பள்ளிகளை ரெண்டு விதமாக பார்க்குறேன் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிச்ச படைப்பை கொடுக்கறது ஒரு வகை இந்த சமூகத்துக்கு தேவையான படைப்பை கொடுக்கறது இந்த ஒரு வகை இது சமூகத்துக்கு தேவையான ஒரு படைப்பு இந்த நேரத்தில் இப்போ இருக்க சூழலில் ஒரு மருத்துவ மாதிரி படைப்புகள் அப்பப்போ தான் வரும் இது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக தான் நான் பார்க்குறேன் இயக்குநர் விஜயகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இதுல நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப பரபரப்பான இருந்த காலகட்டத்தில் ஒரு கால் என்னன்னு கேட்டா ஐயா முத்தரசன் அவங்க பேரை சொன்ன உடனே எதுவுமே பேசா வாங்க கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தான் அது அந்த செவப்பு துண்டுக்கு செவப்பு கலருக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதை ஏன்னா செவப்புக்குள்ள எல்லாமே அடங்கும் பேர் இருக்கும் பெருங்கருணை இருக்கும் பெரும் இருக்கும் மக்களுக்கான ஒரு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கும் இப்படிதான் நான் சோப்பு கலரை பார்க்கறேன் அவரோடு நிற்கும் போது அவரோடு பணியாற்றும் போது இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்ற ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தான் கொடுத்தாரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாரு நான் படம் சொல்லி கொடுத்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அந்த பயணம் அவருக்கு துணையா நடிச்சாங்க அம்மா அவங்க பேரை கேட்டால் ரஷ்யா தான அது எனக்கு இன்னும் வியப்பா இருந்தது ஏன்னா முதல் முறையாக அப்படி ஒரு பேர் நான் கேட்கிறேன் அவங்க சொன்னாங்க இல்லை எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து ரஷ்யான்ற பேரு நிறைய காமன் நிறைய பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு இப்படி இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பேரன்பு கொண்டவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாக்கிய படைப்பு தான் அந்த படைப்பு இனி வரும் காலங்களில் உணவுக்கு தான் சண்டை காசு பணம்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது நல்ல உணவு வச்சிருக்கிறதா ஒரு பெரிய செல்வந்தனாக இருக்கும் பணக்காரன் வேற செல்வந்தன் வேற நல்ல காற்று நல்ல குடிநீர் நல்ல உணவு வச்சிருக்கிறவன் தான் செல்வந்தன் அவனை நோக்கி தான் அந்த சமூகம் ஓடணும் கிட்ட தான் போய் கை கட்டி நிற்கணும் கிட்ட தான் அவனவுக்கு கையேந்தணும் அந்த சூழல் தான் வரப்போகுது இதற்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து கொடுத்த இயற்கை வளங்களை நம்ம பக்கமா பாதுகாத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அந்த பொறுப்பு நமக்கு நிறைய இருக்கு அப்படிப்பட்ட பொறுப்போடு எடுக்கப்பட்ட தான் அரிசி இது அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய ஆவணமாக இருக்கும் இந்த காலம் காலமாக பேசப்படும் இந்த போய் வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வேளாண் பெருமக்களினுடைய இந்திய அமையாகவே எனும் அதிகாரத்தில் அருங்குரட் பாக்களாக தந்த சென்னா போதார் திருவள்ளுவர் பெருந்தகையின் பெயரால் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட எழில் குலுங்கும் வள்ளுவர் கோட்டத்தில் பராசக்தியும் மனோகராவும் அதனைத் தொடர்ந்து எண்ணற்ற திரை காவியங்களையும் தந்து கலை உலகில் அழியாத புகழை பெற்று இமயத்தின் சிகரமாக கால கல்வெட்டாக திகழ்கிற அண்ணன் கலைஞரவர்களால் வாழ்க்கை பார்க்கப்பட்டவர்கள்தான் நடிகர் தலகமாகட்டும் மக்கள் தலகமாகட்டும் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை உருவாக்கி தந்த அந்த தலைவன் எழுப்பிய இந்த வியத்தகு மாளிகையில் அரிசி உயிரின் மறுபெயர் என்ற தலைப்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் பகைவர்களை வீழ்த்துகின்ற போராயுதங்களில் ஒருவராக கருதப்படுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி தலைவர் அன்பு அண்ணன் முத்தரசர் அவர்கள் இந்த காவியத்தில் உழவனாகவே மாறியிருக்கிறார் நடிப்புக்கலை என்பதை அவர் பயின்றவர் அல்ல ஆனால் இயற்கையாக அவர் கட்டியிருக்கிற தலைப்பாகையும் தொழில் உளவு என்றுதான் எங்கள் பக்கத்தில் சொல்வார்கள் அப்படி தொழில் செய்யப்பட்ட வயலில் அந்த நெல்லை வீசுகிறாரே அது இயற்கையாக பல ஆண்டு காலம் வயலிலே நெல் வீசி இருந்தால்தான் அப்படி நெல்லை வீச முடியும் அதை வீசிக்கொண்டே வருபவர் சின்னஞ்சிறு பிள்ளையாக தொழுவத்திலே கட்டப்பட்டிருந்த தன்னுடைய அந்த விலை பேசி விற்றதற்கு பின்னரும் அதை போய் முகத்தை நீவி கொடுக்கின்ற பாசத்தை பொழிந்து எல்லைகாக்கும் ராணுவத்தில் படை வீரராக உலவி நாட்டை காக்க படையில் சேர்ந்தேன் இந்த மண்ணை காக்கவும் வேளாண் பெருமக்களின் உரிமைகளை காக்கவும் நான் களத்திலே நிற்கிறேன் என்று நான் மதித்து வருகிற எண்ணற்ற வெள்ளித்திரை நட்சத்திரங்களின் பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் அந்த வரிசையில் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் ஆவேசத்தை வெளிப்படுத்தி எதிரிகளோடு மோதுகிற காட்சிகளில் தத்ரூபமாக அப்படிப்பட்ட வீர செயல்களை புரிகின்றவராகவும் இன்னும் திரையுலகில் உலகில் உன்னதமான இடத்தை பெறுகின்ற பிரகாசிக்கக்கூடியவரான என் கிராமத்துக்கு பக்கத்து ஊரிலே இருந்து வந்து இந்த கலை உலகிலே புத்தரை பதித்து வருகிற ஆர் உயிர் சகோதரர் தாமரைக்கனி அவர்களே சமுத்திரக்கனி அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை சேர்த்திருக்கின்ற தமிழக அரசினுடைய துணை முதலமைச்சர் இளைஞர் பட்டாளத்தை வார்ப்பித்து வழிநடத்தி வருகிற எதிர்வரும் தேர்தல் களத்தில் பகைவர்களை வீழ்த்துவதற்கு இப்பொழுதே சல்லடம் கட்டிவிட்ட பாசமிக சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அரசியல் இயக்கங்களினுடைய தலைவர்களே திரையுலக இயக்குநர்களே செம்படை வீரர்களே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே கலை உலகில் பிரவேசித்திருக்கிறார் அண்ணன் முத்தரசர் அவர்கள் எந்த பயிற்சியும் முன் அனுபவமும் கிடையாது ஆனால் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிட்டார் என்பதை ஒரு சில நிமிடங்களிலேயே உணர முடிந்தது தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு அவர்களே எனக்கு முன்பு வாழ்த்துறை வழங்கிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அண்ணன் வீரபான் அவர்களே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் புதுமடம் அலிம் அவர்களே சிபிஐ எம்எல் மாநில செயலாளர் அண்ணன் பழ ஆசை தம்பி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே இயக்குனர் நடிகர் அண்ணன் சமுத்திரகனி அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சிபிஎம் இயக்கத்தைச் சேர்ந்த அண்ணன் திரு சண்முகம் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே அண்ணன் மாரிமுத்து அவர்களே அண்ணன் ரூபி மனோகரன் அவர்களே அண்ணன் கனகராஜ் அவர்களே சகோதரர் திருமுருகன் காந்தி அவர்களே மருத்துவர் ஷர்மிலா அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சிற்றரசு அவர்களே பகுதி கழக செயலாளர் அண்ணன் மாப்பா அன்புதரே அவர்களே திரு வினோத் வேலாயுதம் அவர்களே அண்ணன் அகஸ்டின் பாபு அவர்களே அண்ணன் நுங்கை வி எஸ் ராஜ் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளே ஐஏஎம்எனுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் முகமது அபுபக்கர் அவர்களே மருத்துவர் ரவீந்திரநாத் அவர்களே சகோதரி சாந்தி உள்ளிட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே தயாரிப்பாளர் திரு சண்முகம் அவர்களே அரிசி படத்தினுடைய இயக்குனர் திரு சகோதரி விஜயகுமார் மற்றும் திரைப்படத்தில் நடித்துள்ள அனைத்து நடிகர் நடிகைகளே தொழில்நுட்ப கலைஞர்களே இயக்குனர் திரு ஆர்கே செல்வமணி உள்ளிட்ட அனைத்து திரைப்பட சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளே இங்கே வந்திருக்கக்கூடிய திரையுலக ஆர்வலர்களே தோழமை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே அனைவருக்கும் முதலினுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நம்முடைய அண்ணன் முத்தரசன் அவர்கள் நடித்துள்ள திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் நிகழ்ச்சி ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் முதல்ல இந்த திரைக்குழுவினருக்கு நம்முடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ட்ரெய்லர் லான்ச்சஸ் ஆடியோ லான்ச் நிகழ்ச்சிகள்லாம் மிக பிரம்மாண்டமாக அதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடத்துவாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு திரையரங்கத்தில் நடத்துவாங்க ஆனால் அரிசி படக்குழுவினர் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக கலைஞர் கட்டிய இந்த வள்ளுவர் கூட்டத்தில் நடத்தியிருக்கிறாங்க அதற்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னொன்று அமைச்சராக நான் பொறுப்பேற்று இங்கே இருந்திருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியும் பத்திரிகைக்காரர்களுக்கு நல்லா தெரியும் கடந்த நான்கு வருடங்களாக திரைத்துறை சம்பந்தமாக எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டதே கிடையாது யார் எந்த நிகழ்ச்சி அழைச்சாலும் சொல்லிடுவேன் இல்லைங்க நான் கலந்துக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுவேன் ஆனால் அண்ணன் முத்தரசன் அவர்கள் அழைக்கும்போது என்னால் தட்டி கழிக்க முடியல நீங்கள் தேதியை சொல்லுங்கன்னே நான் வந்துடுறேன் அப்படின்ன அப்புறம் நேரம் கேட்டார் அது சொன்ன நேரத்தையும் நீங்களே சொல்லுங்கண்ண நான் நிச்சயம் வந்துடுறேன் அப்படின்னு அவரால் அழைக்கப்பட்டு இழுத்து வரப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கின்றேன் நேற்றைக்கு அரசு நிகழ்ச்சி நடந்தது தமிழ்நாடு அரசு சார்பாக திரைப்பட விருதுகள் பல வருடங்களாக கொடுக்காம இருந்து சென்ற அதிமுக ஆட்சியில் பத்து வருடங்கள் கொடுக்கப்படாமல் நம்முடைய முதலமைச்சரான ஒரு குழு அமைச்சு ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் திரைப்பட திரைப்பட விருதுகளை நான் கொடுப்பதற்கான அந்த வாய்ப்பை கிடைச்சிது நான் திரைத்துறையிலிருந்து வெளியில் வந்து இன்றைக்கி மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கின்றேன் ஆனால் இன்றைக்கி நம்முடைய அண்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் முத்தரசன் அவர்கள் இன்றைக்கி மக்கள் பணியிலிருந்து சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்துருக்கிறார் அவர் சினிமா துறைக்கு வந்திருந்தாலும் இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றாலும் நிச்சயம் மக்கள் பணி தான் அவருக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார் அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம் அவர் சினிமாவோட உச்சத்துக்கு போனாலும் கெரியருடைய உச்சத்துக்கு போனாலும் அவர் எப்பவுமே விரும்புவது மக்களோடு மக்களாக இருப்பது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் அரசியலிருந்து சினிமாவுக்கு வந்திருக்கக்கூடிய அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கு நானூறு சதகாலம் திரைத்துறையில் இருந்தவன் முன்னாள் திரைத்துறையில் இருந்தவன் அப்படிங்கிற வகையில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்களுக்காக பல ஆண்டுகள் கலப்போராளியாக தான் அண்ணன் முத்தரசன் அவர்கள் இப்போ திரையிலும் மக்களுடைய உரிமைகளை அந்த உரிமையோடு பேச வந்திருக்கின்றார் அதுவும் இந்த படத்தில் குறிப்பாக சிறப்பாக விவசாயியாக அவர் நடித்திருக்கின்றார் அவர் அந்த போஸ்டர் அந்த ட்ரெய்லர் பாடல்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு விவசாயிங்கிறதுனால விவசாயியாக நடித்திருக்கிறார் என்பது சொல் சொல்வதை விட ஒரு விவசாயியாக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது நிச்சயம் அது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் ஆனால் முத்தரசன் மட்டுமல்ல இங்கே ஆனால் சமுத்திரகனி அவர்களும் கம்யூனிஸ்ட கொள்களை உணர்ந்தவர் அதை தொடர்ந்து பேசக்கூடியவர் விவசாயிகளுடைய உரிமைக்காக கம்யூனிஸ்டுகள் களத்தில் இறங்கினா நிச்சயம் அதில் எப்போவுமே வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்த முறையும் வெற்றி பெறுவாங்க இந்த படமும் அதே போல நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும் இந்த படத்தினுடைய தலைப்பு அரிசி உயிரின் மறுபெயர் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க இந்த அரிசிக்காக ஒரு காலத்தில் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க பணியாளர்கள்கிட்ட வாழ்க்கை முழுக்க அடிமையிலாக இருந்தாங்க காலமெல்லாம் வயல்லையே வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருந்துச்சு அப்படிப்பட்ட விவசாய தொழிலாளருடைய உரிமைக்காக களத்தில் இறங்கி கம்யூனிஸ்டுகள் இதுவரைக்கும் எத்தனையோ போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க அதில் வெற்றியும் கண்டிருக்கிறாங்க அதனால் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார் நான் மட்டும் தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணாவையும் என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திக்காமல் இருந்ததுன்னா நானும் ஒரு கம்யூனிஸ்ட் தொழிலாக மாறியிருப்பேன் அப்படின்னு கலைஞர் அடிக்கடி சொல்வார் அப்படிப்பட்ட கலைஞர் அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆட்சிக்கு பிறகு ஏழை எளிய மக்களுக்கு அரிசி கிடைப்பதற்கான எல்லா வழிகளையும் செஞ்சு கொடுத்தார் ஒருபடி அரிசிக்காக யாரும் இன்னொருத்தர் வீட்டு வாசலில் போய் நீ காத்து நிற்கக்கூடாதுன்னு அந்த நிலைமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முழுது கலைஞர் அவர்கள் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோன்னு முதல் முதல்ல அறிவிச்சவர் அவர் தான் அந்த காலத்தில் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுச்சு ஏன்னா அந்த காலத்தில் பல குடும்பங்களுக்கு அரிசி சோறுங்கிறது மிகப்பெரிய ஒரு கனவாக இருந்துச்சு அந்த கனவை நினவாக்கியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பின்னாடி அந்த ரெண்டு ரூபாயே ஒரு ரூபாயாகவும் அவர் குறைச்சாரு அதோட அடுத்த கட்டமாக தான் இன்னைக்கு விலையெல்லாம் அரிசியும் வந்திருக்கு மக்களுடைய அடிப்படை தேவையான இருந்த அரிசி பிரச்சனையை போக்கியவர் டாக்டர் அவர்கள் எனவே இந்த அந்த வகையில் விவசாயிகள் உரிமைக்கான இந்த படம் நிச்சயம் வெல்லும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அண்ணன் முத்தரசன் அவருடைய அரசியல் கல கலப்பணியும் அதே கலைப்பணியும் மேன்மேலும் சிறக்கட்டும்னு உங்கள் அனைவரும் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன் இந்த திரைப்படத்துடைய தயாரிப்பாளர்கள் கலைஞர்கள் இயக்குனர் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நம்முடைய அனைவரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த முத்தரச என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்